கற்பக விருட்சம் போன்று செழிப்புடன் ரங்கநாதன் சேவை சாதிக்க, அம்மரத்தில் அந்த கற்பக கொடியில் பூங்கொத்துக்கள் என்ன, அந்த பூங்கொத்துக்களில் மொய்க்கக்கூடியதான வண்டுகள் என்ன, ஸ்தன நயன குலுச்சஸ்பார புஷ்பத்விரேபாஹ ரச்சயது மயி லக்ஷ்மி கல்பவல்லி கடாட்சான். அந்த பூங்கொத்துக்களின் அழகை வர்ணிக்கிறார். வாசனை நிறைந்த பூங்கொத்தில் மொய்க்கக்கூடிய வண்டுகளின் பெருமையை வர்ணிக்கிறார். கொடி கொள்கொம்பில் படர்ந்திருப்பதை போன்று யயௌ வக்ஷஸ்தலம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரேஹே, நேர போறா, ஒன்னும் எதை பத்தி யோசிக்கல, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. அப்படி பார்த்துட்டு இருக்கச்சே நேர பெருமாளுடைய திருவாரூர்ல போய் உட்கார்ந்தார். திருப்பாற்கடலை கடையும் பொழுது ஸ்ரீ குணரத்ன கோஷ கிரந்தமான விஷ்ணு புராணத்துல பராசரர் மைத்ரேயருக்கு சொல்லக்கூடியதான கதை இது. வாசுதேவ தருச்சாயா நாதிசீதா ந கர்மதா. பெருமான் என்னும் ஓர் அழகிய மரம், இந்த மரத்துல நாதிசீதா ந கர்மதா, குளிர்ச்சியும் கிடையாது, ஒரேடியா வறட்சியும் கிடையாது, வெம்மையும் கிடையாது. வாசுதேவ தருச்சாயா, வாசுதேவன் என்னும் மரம், அந்த மரத்தினுடையதான சாயை, அந்த மரத்தினுடையதான நிழல் அது இருக்கே, நா அதிசீதா ந கர்மதா, ரொம்ப சீதளமாகவும் இருக்காது, ரொம்ப உஷ்டமாகவும் இருக்காது. அதனால்தான் மற்ற தேவர்கள் என்பதாக சொல்லக்கூடியதான அந்த தேவதாந்தரங்களுடைய நிழலில் சென்று ஒதுங்குவதை காட்டிலும் எம்பெருமான் என்னும் அந்த ஒரு நிழலில் ஒதுங்குவது நமக்கு சம்சார தாபத்திற்கு அருமருந்து. தாரை வாலியினிடத்துல ராமபிரானுடைய பெருமையை பேசுகிறார். நிவாச விருட்ச சாதூனாம் ஆபன்னானாம் பராகதிஹி ஆர்த்தானாம் சம்சரியச்சைவ யசசச்சைக பாஜனோ. சாதுக்களுக்கு நிழல் தரும் மரம் போன்றவன் பரமா. நிவாச விருட்ச சாதூனாம் ஆபன்னானாம் பராகதிஹி, துக்கத்தை அடைந்தவர்கள் இருக்காளே அவர்களுக்கு உயர்ந்த கதியாக விளங்குபவன். ஆர்த்தானாம் சம்சரியா, கஷ்டம், அதான் ஆபத்தை அடைந்தவர்களுக்கு பராகதி. ஆர்த்தி கஷ்டத்தை அடைந்தவர்கள், ஆபத்தை அடைந்தால் மட்டும் போலாது கஷ்டப்படணும். இங்க ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. வாலி சொன்னா தாரை நிலத்துல நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன். ராமபிரான் யாரு? தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாதம் சுவாமி தேசிகன் வர்ணிக்கிறார். அந்த அரண்யத்துல, தண்டகாரண்யம்ன்ற அரண்யத்துல நடமாடக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக விளங்கக்கூடியவன் யாரு? ராமபிரான். நான் ஒத்துக்கிறேன்.
நீ சொன்ன ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் நிவாச விரக்ஷ சாதுனா, சாதுக்களுக்கு நிழல் தரும் மரம் யாரு? ராமன். ஆபன்னானாம் பராகதி, யாருக்கு ஆபத்து வந்திருக்கோ அப்பேற்பட்டவாளுக்கு அத்தகையவர்களுக்கு இவனே உயர்ந்த கதி. சரி, ரெண்டு புரிஞ்சு போச்சு, கரெக்ட், நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இங்க ஒரு கேள்வி, என்ன கேள்வி? இப்ப எனக்கும் தானே சுக்ரீவன் மூலமா ஆபத்து வந்திருக்கு, என்னால மட்டும்தான் சுக்ரீவனுக்கு ஆபத்தா? சுக்ரீவனால எனக்கு ஆபத்து சொல்லலாமோ இல்லையோ? சொல்லலாமே. அப்ப ஏன்? கரெக்ட், ஆர்த்தானாம் சம்சரியா, ஆபத்து வந்தா போறாது, அந்த ஆபத்திற்கு பயப்படணும். இப்போ ஒன்னால சுக்ரீவனுக்கு ஆபத்து, சுக்ரீவனால உனக்கு ஆபத்து, ஆனால் ஒன்னால சுக்ரீவனுக்கு பயம் வந்ததே தவிர்த்து சுக்ரீவனை பார்த்து நீ பயப்படல. அதான் விஷயம், அதுதான் சூக்ஷ்மம். ஆகையால பெருமான் ஒரு மரம் தான், அந்த மரம் யாரை காப்பாற்றுகிறது, யாரை ரட்சிக்கிறது? தன்னை தன்னிடத்தில் அடைக்கலம் என்று நாடி வந்தவர்களை அந்த மரமானது ரட்சிக்கிறது.